Coimbatore குண்டடிப்பு பற்றி தான் வந்து பொது தளத்தில் பெரிய அளவுக்கு பேசப்படுறீங்க.
ம்.
ஆனால் அந்த கோயம்புத்தூர் குண்டடிப்புக்கு காரணமான ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு நவம்பர் கலவரத்தை பற்றி யாரும் பேசுறதே இல்லை. சட்டமன்றத்தில் வந்து என்ன நடந்ததுன்னு சொன்னீங்கன்னா, திமுக வந்து தலைவர் வந்து என்ன சொல்றாருன்னா, என்ன திடீர் பாசம் சிறுபான்மை மக்கள் மீது அப்படின்ற ஒரு இதை வச்சு அதிமுகவை அந்த சிஏஏ என்ஆர்சி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு நவம்பரில் வந்து ஒரு செல்வராஜ் என்ற ஒரு காவலர் கொல்லப்பட்டார்.
ஆ.
அந்த காவலர் கொல்லப்பட்ட உடனே வந்து காவல்துறையும் அங்கே இருக்கக்கூடிய சமூக விரோதிகளும் முப்பது ஆண்டுகள் கடந்து விட்டது. இன்னைக்கு கூட அந்த பத்தொன்பது பேர் வந்து ஏதோ பாம்பு கடிக்கு செத்தா மாதிரி, இல்லை கல்தடிக்கு விழுந்து செத்தா மாதிரி, இல்லை மாரடைப்பில் செத்தா மாதிரி தான் அது ஒரு பிம்பமாக்கப்பட்டு வருது. என்னையை பொறுத்தவரையிலும் அதிமுக அரசியலுக்காக சிறுபான்மை மக்கள் வாங்க ஓட்டு போக தங்களுக்கு வேணுன்றதுக்காக அந்த வார்த்தைகளை, அது போன்ற வார்த்தைகளை அதிமுக பயன்படுத்தியிருந்தாலும் எனக்கு என்னுடைய வேதனை, என்னுடைய அழுகுரல் ஒட்டுமொத்த ஒரு அரசு மற்றும் காவல்துறை, வனத்துறை மற்றும் அரச பயங்கரவாதம் சேர்ந்து ஒரு நடந்த ஒரு பழங்குடியினர், அதுவும் குறிப்பாக வந்து வனப்பகுதியில் வாழக்கூடிய பழங்குடியின மக்கள் ஏழைகளுக்கு எதிராக நடத்தப்படும் மிகப்பெரிய வன்முறை அது.
F T P நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் இந்திய தேசிய லீக் கட்சியை சேர்ந்த அண்ணன் தடா ரஹீம் அவர்கள் உணர்ந்திருக்கார். வணக்கம் சார்.
வாங்க.
சார், நீங்க இவ்வளவு காலமா சொல்லிட்டு இருந்த விஷயம் வந்து இப்ப சட்டமன்றத்திலேயே எதிர்ச்சிருக்கு. இஸ்லாமிய சிறை கைதிகள் விடுதலை. எதிர்கட்சி தலைவர் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து அதை பத்தி பேசியிருக்காரு. நீங்க அதை பேசின உடனே நன்றி தெரிவித்து நீங்க அவரை போய் சந்திச்சுட்டு வந்தீங்க. ஸோ எப்படி பாக்குறீங்க இந்த அரசியல்லாம்? முதல்ல சந்திக்கும் போது திரு எடப்பாடி பழனிசாமி என்ன பேசினார் உங்களோட?
இல்லை, குறிப்பாக உங்களுக்கு தெரிஞ்ச விஷயம், நான் தொடர்ந்து வந்து சிறைவாசிகள் விடுதலை சம்பந்தமான இது வந்து பொது தளத்தில் வந்து சுமார் கடந்த பத்தாண்டுகளாக வந்து கடுமையாக வந்து போராட்டியிருக்கேன்.
ம்.
ரெண்டாவது வந்து நான் வந்து எல்லா இடத்துலையும் பேசக்கூடிய ஒரு பேச்சு என்னன்னு சொன்னீங்கன்னா, கோயம்புத்தூர் குண்டடிப்பு பற்றி தான் வந்து பொது தளத்தில் பெரிய அளவுக்கு பேசப்படுறீங்க.
ம்.
ஆனால் அந்த கோயம்புத்தூர் குண்டடிப்புக்கு காரணமான ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு நவம்பர் கலவரத்தை பற்றி யாரும் பேசுறதே இல்லை அப்படின்னு சொல்லி, நவம்பர் கலவரத்தில் பத்தொம்போது முஸ்லீம்கள் கொல்லப்பட்டாங்க, அப்புறம் இஸ்லாமியருடைய சொத்துக்கள்லாம் சூறையாடப்பட்ட, இதுவும் பொது தளத்தில் நான் தொடர்ந்து பேசிட்டே வந்தேன். இந்நிலையில் வந்து இன்னைக்கு வந்து ஒரு மிகப்பெரிய தமிழ்நாட்டில் ஒரு பேசும் பொருளாக வந்து சிறைவாசிகள் விடுதலை வந்திருக்கு.
ம்.
அதே நேரத்தில் அந்த நவம்பர் கலவரத்தை பற்றியும் இன்னைக்கு ஒரு பேசும் பொருளாக ஆக்கியிருக்கார் நம்முடைய அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள்.
அப்படின்னும் போது இதை வந்து நம்ம சாதாரணமாக கடந்து போக முடியாது இல்லையா? ஏன்னா இன்னைக்கு ஒரு
இல்லை, நவம்பர் கலவரத்தை பற்றி என்ன பேசினார் அவரு? நவம்பர் தொண்ணூற்றி ஏழு நவம்பர் நடந்த கலவரத்தை.
அன்னைக்கு சட்டமன்றத்தில் வந்து என்ன நடந்ததுன்னு சொன்னீங்கன்னா, திமுக வந்து தலைவர் வந்து என்ன சொல்றாருன்னா, என்ன திடீர் பாசம் சிறுபான்மை மக்கள் மீது அப்படின்ற ஒரு இதை வச்சு அதிமுகவை அந்த சிஏஏ, என்ஆர்சி மற்றும் கடந்த பத்தாண்டுகளாக நீங்கள் இருக்கும்போது எத்தனை சிறைவாசிகள் விடுதலை பண்ணீங்க முஸ்லீம்களை?
ஆ
ஏன்னா ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் வந்து பஸ் எரிப்பு வழக்கில் சம்மந்தப்பட்ட மூன்று பேரை கூட விடுதலை பண்ணீங்க அப்படின்ற ஒரு இது பேசும்போது அதுக்கு பதில் கூ கூறும்போது தான் எடப்பாடியார் என்ன பண்ணுறாருன்னு சொன்னால், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு நவம்பரில் வந்து ஒரு செல்வராஜ் என்ற ஒரு காவலர் கொல்லப்படுறாரு. அந்த காவலர் கொல்லப்பட்ட உடனே வந்து காவல்துறையும் அங்கே இருக்கக்கூடிய சமூக விரோதிகளும், ஆனால் அவர் சமூக விரோதின்னு சொல்கிறாரு, ஆனால் ஆர்எஸ்எஸ், பாஜக மற்றும் இந்து மக்கள் கட்சி அர்ஜுன் சம்பத் இணைஞ்சி நடத்திய மிக கொடூர படுகொலைகள் பத்தொன்பது கொலைகள். அந்த கொலைக்கு அன்றைய திமுக அரசு இதுவரை நீதி வாங்கி அந்த சிறுபான்மை மக்களை கொடுத்துருக்கா முஸ்லீம்களுக்கு அப்படின்ற கேள்வி அவர் எழுப்புறதுக்கு முன்னாடியே வந்து கேமையான்னு கத்தி அந்த மைக்கை ஆஃப் பண்ணிட்டு அந்த ரிலையை வந்து கட் பண்ணுறாங்க, நேரடி ஒளிபரப்பை கட் பண்ணுறாங்க. ஏன்னு சொன்னால் அது வந்து முழுக்க பேசியிருந்தாருன்னு சொன்னால் நிச்சயம் அது வந்து இஸ்லாமிய மக்கள் மத்தியில் மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும். ஏன்னு சொன்னால் முப்பது ஆண்டுகள் கடந்து விட்டது, இன்னைக்கு கூட அந்த பத்தொன்பது பேர் வந்து ஏதோ பாம்பு கடிச்சு செத்தா மாதிரி, இல்லை கல்தடிக்கு விழுந்து செத்தா மாதிரி, இல்லை மாரடைப்பில் செத்தா மாதிரி தான் அது ஒரு பிம்பமாக்கப்பட்டு வருது. திரைப்படங்களாக இருக்கட்டும், பொது தளத்தில் ஊடகங்களாக இருக்கட்டும், எல்லாமே கோயம்புத்தூர் குண்டடிப்பு கோயம்புத்தூர் குண்டடிப்புன்றாங்களா? அந்த கோயம்புத்தூர் குண்டடிப்பு ஏன் நடந்தது என்றதுக்கும் அந்த அதனால் ஏற்பட்ட படுகொலையை காரணம் வந்து பேசணுமா இல்லையா? அப்போ அதன் பிறகுதான் அவர் வெளியே வந்து என்ன பண்ணுறாரு, ப்ரெஸ் மீட்டில் அதை எங்கே அங்கே சட்டமன்றத்தை பேச விட்ட விஷயம் வெளியே வந்து ஃபுல்லாக பேசுகிறாரு. அந்த விஷயம் எப்படி நடந்தது, என்ன நடந்தது, அதுக்கு தமிழ் திமுக அரசு என்ன பண்ணுச்சு, இவங்க போய் சிறுபான்மை முஸ்லீம்களுக்கு ஆதரவுன்னு சொல்கிறாங்களா, கரெக்டான கேள்வி இல்லையா?
ம்
அப்போ அந்த கரெக்டான ஒரு விஷயத்தை முப்பது வருஷமாக வந்து ஏக்கத்தோட பெருமூச்சோடு காத்துட்டு இருந்த என்னை போன்ற நபர்களுக்கு அவர் பேசணும்னா உடம்புல எனக்கே ஒரு விதமான புல்லரிப்பு வருது.
ம்
ஏன்னு சொன்னால் அது இன்னைக்கு பேசு பொருளாக இருக்கேன்.
ம்
பேசு பொருளாக இருக்கும்போது அதை பதினெட்டு பத்தொம்போது இஸ்லாமியர்களுக்கு நீதி கிடைக்கலனா கூட நீதி கிடைச்ச அப்படியே ஒரு சந்தோஷமா
இல்லை, நீங்கள் நீங்கள் இந்த முப்பது ஆண்டு காலமாக யாரும் பேசினான்னு சொல்றீங்க. உங்களை முப்பது ஆண்டு காலமாக பெரும் பகுதி அதிமுக தான் ஆண்டிருக்கு. அப்போ அதிமுக ஆட்சியில் இருக்கும் பொழுது அவங்க அதை பற்றி விசாரணை நடத்தி சம்மந்தப்பட்டவர் கைது பண்ணிருக்கலாம்ல?
இல்லை. அதுதான் நான் சொல்கிறேன். பத்து பத்தாண்டு கடந்த பத்து ஆண்டுகளாக அதிமுக ஆட்சியில் இருந்தது. அந்த நேரத்தில் இந்த விஷயம் வந்து விசாரணை பண்ணி நீதி வழங்கி இருக்கலாம், புரியுதுங்களா?
ம்
பட் அவங்களுக்கு அப்போ வந்து தெரிஞ்சதோ தெரியலையோன்றது தெரியல. இப்போ தெரிஞ்சு பொது தளத்தில் பேசுகிறாரு இல்லையா?
சார்.
நான் என்ன சொல்கிறேன், அப்போ ஏன் செய்யலை நீங்கள் கேட்குறீங்க, பத்து ஆண்டுகளாக ஏன் செய்யலை, ஏன் செய்யலைன்றது விடுங்க.
ம்
இன்னைக்கு பேசி பொது தளத்தில் பேசு பொருளாக இருக்கு இல்லையா, இதுக்கு வரவேற்கணுமா இல்லையா?
சார், இது எப்படி சார் வரவேற்க முடியும்? நான் பத்து ஆண்டுகளாக ஆட்சியில் இருக்கும்போது இப்படி ஒரு விஷயம் நடந்ததாவே எனக்கு நினைவு இல்லை. ஆட்சி அதிகாரத்தை விட்ட பிறகு, அது பாஜக கூட்டணி வெளில வந்த பிறகு எனக்கு இதை எந்த விஷயத்தை நான் நினைவுபடுத்துறேன், அவங்கள நியாயத்தீர்ப்பா போறாங்கன்னா இது என்ன மாதிரி அரசியல் இது?
இது தீ நான் என்ன சொல்கிறேன் நான் என்ன சொல்கிறேன் அதிமுக அரசியலுக்காக அந்த வார்த்தையை பயன்படுத்தி இருந்தாலும் என்னையை பொறுத்தவரையிலும் அதிமுக அரசியலுக்காக சிறுபான்மை மக்கள் வாங்க ஓட்டு போ தங்களுக்கு வேணுன்றதுக்காக அந்த வார்த்தைகளை அது போன்ற வார்த்தைகளை அதிமுக பயன்படுத்தி இருந்தாலும் எனக்கு என்னுடைய வேதனை, என்னுடைய அழுகுரல் இன்னைக்கு அவர் மூலமாக வெளியே வந்திருக்கு.
ம்
இதை தான் நான் பார்ப்பேனே தவிர அதுக்கு ஏன் முன்னாடி ஏன் செய்யலை, பின்னாடி ஏன் தெரியல.
ம்
வாச்சாத்தி விஷயத்தில் கூட முப்பத்தஞ்சு நாற்பது வருஷத்துக்கு பிறகு இன்னைக்கு நீதி கிடைச்சிருக்கு.
ம் இல்ல, நீதி கிடைச்சது சரி, பட் ஆனா விசாரணையே நடக்காம இல்ல, விசாரணை அப்பவே நடந்து அவங்க வழக்கு பதிவு பண்ணிருக்கு.
கிடைச்சிருக்கா இல்லையா? வாச்சாத்தி
பட் நீதி என்ற நீதிமன்றம் நீதிமன்றம் தனக்கான நேரத்தை எடுத்துக்கணும், ஜுடிஷியல் ப்ராசஸ் இருக்குல்ல.
இல்லை, நான் சொல்ல வர பாருங்க, வாச்சாத்தி முப்பது வருஷத்துக்கு பிறகு நீதி கிடைச்சிருக்கு. அது வாச்சாத்தி சம்பவம் அதிமுக ஆட்சியில் நடைபெற்றது தான். இருந்தாலும் வாச்சாத்தி விஷயத்தை நான் கூட இன்னைக்கு பொது தளத்தில் ஏன் பேசுறேன், ஒரு ஒட்டுமொத்த ஒரு அரசு மற்றும் காவல்துறை, வனத்துறை மற்றும் அரச பயங்கரவாதம் சேர்ந்து ஒரு நடந்த ஒரு பழங்குடியினர், அதுவும் குறிப்பாக வந்து வனப்பகுதியில் வாழக்கூடிய பழங்குடியினர் மக்கள் ஏழைகளுக்கு எதிராக நடத்தப்படும் மிகப்பெரிய வன்முறை அது. அந்த வன்முறைக்கு முப்பது வருஷம் கழிச்சு கூட இன்னைக்கு நீதி கிடைச்சிருக்கு. அது அதிமுக ஆட்சியில் நடைபெற்றிருந்தாலும் இன்னைக்கு நீதி கிடைச்சதுன்றது நம்ம பொது தளத்தில் பேசுகிறோமா இல்லையா? அதே மாதிரி இன்னைக்கு எடப்பாடி வந்து அவர் அந்த விஷயத்தை வந்து பொது தளத்தில் பேசியிருக்காருன்னு சொன்னால் தட்டியை விட முடியும். என்னங்க சொல்றீங்க நீங்கள்? இன்னைக்கு ஏன் பேசுற? நீ ஏன் ஆட்சியில் இருக்கும்போது இது வந்து எப்படின்னா திமுகனா அப்படி பேசிக்கலாம், ஏன் ஆட்சியில் இருக்கும்போது இதுக்கு நீதி வா வாங்கி சரி, அதிமுக ஆட்சியில் இருக்கும்போது அதுக்கு நீதி வாங்கி கொடுக்கல. நீங்கள் திமுக ஆட்சி தானே ஒட்டுமொத்த நூறு விழுக்காடு இஸ்லாமியருடைய வாக்கு வாங்கி ஆட்சி பொறுப்பேற்றிருக்கீங்களே. நவ தொண்ணூற்றி ஏழு நவம்பரில் நடந்த அந்த கலவரத்துக்கு வந்து விசாரணை மறு விசாரணை நடத்தி நீதி பெற்று கொடுங்க. அப்போனா நான் சொல்லலாம் பாருங்க, அதிமுக வந்து சொல்கிறது தான் நாங்கள் செய்கிறோம் பாருங்கன்னு காட்டிக்கலாம்.
சரி, ஓகே. அதை தொடர்ந்து நீங்க நீங்க என்னோட பா இது பார்வைக்கு நான் சொல்றேன், இது தவறு வந்து கரெக்ட் பண்ணிக்கலாம். நீங்க எடப்பாடியை பார்த்த அடுத்த நாளே மிகப்பெரிய ஒரு போராட்டம், இது சட்டமன்றத்துக்கு முற்றுகை போராட்டம் பண்ணீங்க.
முற்றுகை.
இது வந்து இதுக்கு முன்னாடி எல்லாம் நடக்கலையே, ஏன் இப்போ மட்டும் திடீர்னு நடக்குது நடக்குது?
இப்போ நீங்கள் எப்படி கேட்குறீங்கன்னு சொன்னால் தயங்கி தயங்கி கேட்காதீங்க. எங்கிட்ட எது இருந்தாலும் போல்டாக கேளுங்க. எடப்பாடி காசு கொடுத்தாரு இப்படி போராட்டம் பண்ண சொன்னாருன்னு கேட்குறீங்க, அப்படி தானே?
இல்லை, நான் வந்து உங்களை அந்த மாதிரி நான் கொச்சப்படுத்த மாட்டேன். நீங்க நீங்க நீ
இல்லை, நீ நீங்கள் முழுங்கிறது பார்த்தா என்னை பொறுத்தவரையிலும்
இல்ல, நான் முழுங்கிறது பார்த்தா உங்க என்ன நம்ம என்ன நம்ம அந்த மாதிரிலாம் கொச்சப்படுத்தக்கூடாதுக்காக தான் எனக்கு. ஏன் இந்த வாரத்துல திடீர்னு இல்ல, ஒருவேளை அவங்க நீங்க போராட்டம் பண்ணுங்க அவர் சொல்லி சொல்லிருக்கலாம்ல.
நான் கே கேளுங்க கேளுங்க ஒரே விஷயம். ஏன்னு சொன்னால் சட்டமன்றத்தில் வந்து முதல்வர் வந்து பதில் கொடுக்குறாரு.
ஆ
பதில் கொடுக்கறது வந்து எப்படின்னு சொன்னால் சரியாக இருந்ததுன்னா அந்த போராட்டமே நடந்திருக்காது.
ம்
அதுவும் அந்த போராட்டத்தை ஒருங்கிணைச்சு நான் இல்லை, அது பாஜக தான், தமிம் அன்சாரி தான் ஒருங்கிணைச்சது.
ம்
அதில் பல பேர் கலந்துக்கிட்டாங்க, அதில் நானும் ஒரு ஆள் கலந்துக்கிட்டேன், புரியுதுங்களா?
ம்
நான் ஒருங்கிணைக்கல, எதுவும் இல்லை, புரியுதுங்களா? ஆனால் அந்த போராட்டத்தை நான் ஏன் அந்த அவர் ஒருங்கிணைச்சாலும் நான் ஏன் ஆர்வமாக போய் கலந்துக்கிட்டேன்னு சொன்னால் அதில் ஒரே ஒரு விஷயம், சட்டமன்றத்தில் ஒரு எதிர்கட்சி தலைவர் க கவன ஈர்ப்பு தீர்மானம் கொண்டு வரார், இஸ்லாமிய சிறைவாசி விடுதலை சொன்னால் அதுக்கு பதில் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு பொய்யா பேசியிருக்கார் முதல்வர், தமிழக முதல்வர். என்ன பொய்ன்னு சொன்னீங்கன்னா நான் அடுக்கா சொல்கிறேன் பாருங்க. அதாவது கடந்த இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு சட்டமன்றத்தில் ஒரு தீர்மானம் நிறைவேற்றுறாங்க. ஆயுள் தண்டனை சிறைவாசிகள் விடுதலை, எழுநூறு ஆயுள் தண்டனை கைதிகள் விடுதலை செய்யப்படுவாங்கன்னு சொல்லி தீர்மானம் நிறைவேற்றாங்க.
ம்
தீர்மானம் நிறைவேற்றும் போது உண்மையிலே தமிழக அரசை வரவேற்று நான் ட்வீட்டும் போட்டிருக்கேன், ஃபேஸ்புக்கில் பதிவும் போட்டிருக்கேன். ஏன்னா அந்த எழுநூறு பேரில் இந்த முப்பத்தெட்டு இஸ்லாமிய சிறைவாசிகளும் இருப்பாங்க, அந்த ஏழுவர் அப்போ விடுதலை ஆகாமல் இருந்தாங்க, அந்த ஏழுவரும் இருப்பாங்க அப்படின்ற ஒரு சந்தோஷத்தில் நான் வந்து ட்வீட்டும் போட்டேன், பதிவும் போட்டேன் தமிழக அரசுக்கு.
ம்
ஆனால் ஒரு பத்து பதினஞ்சு நாள்லேயே அரசாணை வெளியிடப்படுது.
ம்
ஒரு பத்து பதினஞ்சு நாள் அரசாணை வெளியிடப்படுறாங்க வெளியிடுறாங்க. அந்த அரசாணையில் நல்லா தெளிவாகவே சொல்கிறாங்க பாருங்க, சாதி மத வழக்குகள் சம்பந்தப்பட்ட வழக்கு இல்லை இல்லை. ரெண்டாவது எக்ஸ்பிளோசிவ் ஆக்ட், வெடிமருந்து பயன்படுத்தப்பட்டிருந்தால் அவங்களுக்கு விடுதலை இல்லை, அவங்கள தவிர்த்து மற்ற எழுநூறு ஆயுள் தண்டனை கைதிகள் விடுதலை அப்படின்னு சொல்லும்போது தான் இது வந்து இஸ்லாமிய சமூகத்தின் மத்தியில் ஒரு கொந்தளிப்பு வந்தது.
சார், அப்போ இஸ்லாம் இப்போ சாதி மதம் ச- சம்பந்தப்பட்ட அந்த வன்முறையில் கைதுபட்டவர்கள் இந்துக்கள் யாரும் விடுதலை செய்யப்படலையா? அவங்க தான் நெக்ஸ்ட் இருக்கு.
சொல்லுங்க அவசர
அவங்க கிளியரா கிளா கேட்டு நீங்க எதுக்கு நீ- நீங்க தான் இஸ்லாமியர்கள் வந்து இந்த இந்த வழக்கில் தான் கைதாவாங்க, நீங்க தான்.
வம்சே வம்சே ஒரு விஷயம் புரிஞ்சுங்க, சாதி மதம்னு சொன்னாவே இப்போ எங்கள் முப்பத்தெட்டு பேர் கோரிக்கை வச்சுட்டு வர்றோம் பார்த்தீங்களா, இதில் ஒரு ஆள் கூட அதில் வந்து ஏன்னு சொன்னால் எங்கள் ஆளுங்களை கைது பண்ணும்போதே கம்யூனல் கிளாஸ்ன்ற ஃபஸ்ட்டு முதல் தகவல் அறிக்கையிலேயே வந்து ஃபஸ்ட்டு இதுலேயே வந்து அதான் போடுவாங்க, புரியுங்களா?
ம்
போடும்போதே அப்போ அவங்க விடுதலை இல்லைன்னு அர்த்தம். அதோட முதல்வர் இப்படி சொல்லிடலாம், முஸ்லீம்களுக்கு இல்லைன்னு சொல்லியிருந்தாங்கன்னா நான் வரவேற்று இருப்பேன், பரவாயில்ல தைரியமான ஆண்மை உள்ள முதல்வர்னு சொல்லுவேன்.
ம்
அது தேர்தலில் வந்து தேர்தலுக்கு முன்னாடி வந்து வாக்குறுதி கொடுத்தார் சிறைவாசி விடுதலை பண்ணுவேன்னு சொல்லி, தேர்தலில் வெற்றி பெற்ற பிறகு முடியாதுன்னு சொல்லி தைரியமாக சொல்கிறாரு இல்லை, அதை வரவேற்றிருப்பேன். அது என்ன, அது சாதி மதம்னு சொல்லிட்டு சாதி ரீதியாக யார் இருக்கான் ஜெயிலில்? யாரும் இல்லை, மத ரீதியாக தான் இருக்கான். ஏன்னு சொன்னால் இஸ்லாமியர்கள் யார் யார் இருக்காங்களோ அவங்களுக்கெல்லாம் கம்யூனல் கிளாஸ் என்கின்ற அந்த செக்ஷன் போடாத யாருமே இல்லை இந்த முப்பத்தெட்டு பேரில்.
ம்
அப்போ இந்த முப்பத்தெட்டு பேர் விடுதலை இல்லைன்றது தானே சொல்லாமல் சொல்கிறாரு முதல்வர்.
ம் சரி, ஓகே.
கேளுங்க சொல்கிறாரு. சொல்லும்போது தான் அப்போ சமூகத்தில் ஒரு கொந்தளிப்பு வருது. கொந்தளிப்பு வந்த உடனே சிறைவாசிகளுடைய குடும்பத்தார் கோயம்புத்தூர்ல உண்ணாவிரதம் உட்கார்றாங்க, பெண்கள் உட்கார்ந்த உடனே அது தமிழ்நாடு முழுக்க மிகப்பெரிய அளவுக்கு அஞ்சு பேர் தான் உட்கார்ந்தாங்க.
ம்
ஆனாலும் தமிழ்நாடு முழுக்க பெரிய அளவுக்கு பேசப்பட்டது அது. ஏன்னு சொன்னீங்கன்னா அது வந்து என்ன சொன்னால் இது எப்படி விடாமல் இருக்கலாம், எழுநூறு பேர் கைது. நான் என்ன சொல்றேன், குற்றவாளின்னு சொல்லி நீதிமன்றத்தால் தீர்மானிக்கப்பட்டு சிறையில் இருக்கக்கூடிய கைதிகளை நீங்கள் விடுதலை பண்ணீங்க பத்தாண்டுகள் கழிச்ச. அப்போ அதே மாதிரி தான் நீதிமன்றத்தால் குற்றவாளின்னு சொல்லி தீர்மானிக்கப்பட்டு சிறையில் இருக்கக்கூடியவங்க தான் எங்கள் ஆளுங்களும் முஸ்லீம்களும், அந்த அரசியல் ரீதியாக சிறைக்கு போனவங்க. அப்போ அவங்கள மட்டும் நான் விடுதலை பண்ண மாட்டேன்னு சொன்னால் இதில் கோபம் வருதா இல்லையா?
இல்லை, இது இவர் மட்டும் தனிச்சே எடுக்கிற முடிவு கிடையாது. இவர் வந்து கவர்னர் காமிச்சு கவர்னர் ஆஃபீஸ் அந்த அப்ரூவ் லிஸ்ட் அப்ரூவல் பண்ணணும். அப்போ கவர்னர் ஆஃபீஸ் சில கண்டிஷன்ஸ் போட்டிருப்பாங்க. இப்போ கூட அதான் சொல்றாரு, நீங்க கவர்னர் கிட்ட இது இருக்கு ஃபைலு, நீ நீங்க உடனே நீங்க ஒன் சிக்ஸ்டி ஒன்ல பண்ணா நீங்க சொல்லுவீங்க.
நான் என்ன சொல்றேன்,
ஆனால் ஒன் சிக்ஸ்டி ஒன்ல பண்ணும்போது சுப்ரீம் கோர்ட்ல சேலஞ்ச் பண்ண முடியுமா முடியாதா? ஏன்னா இப்போ இப்பவே இது அண்ணாமலை வந்து இதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்க ஆரம்பிச்சிட்டாரு.
நான் ஒரே ஒரே ஒரு விஷயம் இருங்க, நான் என்ன சொல்கிறேன், நீங்கள் சொல்கிறதெல்லாம் சரிதான், இல்லைன்னு சொல்ல. ஆனால் ஒரு விஷயத்தை நல்லா புரிஞ்சுக்கிங்க.
ம்
சட்டமன்றத்தில் அதாவது அந்த ஆயுள் தண்டனை சிறைவாசியை விடுதலை பண்ணணும்னு சொல்லி தேர்தலில் வாக்குறுதி கொடுத்தார். இப்போ எழுநூறு பேர் விடுதலை பண்ணும்போது இவங்களும் உள்ளடக்கப்பட்டிருந்துன்னா அது பிரச்சனை இல்லை. அப்போ என்ன பண்ணுறாங்க, எதிர்ப்பு வருது. எதிர்ப்பு வந்த உடனே இவர் என்ன பண்ணுறாருன்னா, அப்போ உள்ளாட்சி நகர்ப்புற உள்ளாட்சி மன்ற தேர்தல், அப்போ அந்த தேர்தலில் வந்து என்னடா இப்படி ஒரு கொந்தளிப்பு வந்துருச்சுன்னு சொல்லிட்டு திமுகவுக்கு அடிமை சேவகம் செய்யக்கூடிய சில கட்சிகள் இருக்காங்க. உங்களுக்கு தெரியும் யார் யாருன்னு.
ம்
சில பேர் எம்எல்ஏவும் இருக்காங்க, எம்பியாவும் இருக்காங்க. அவங்க என்ன பண்ணுறாங்க, உடனே முதல்வரை சந்தித்து கோரிக்கை வைக்கிறாங்க. என்னென்னா, இது வந்து இஸ்லாமிய சிறைவாசி இதில் இல்லைங்க, சாதி மதம்னும் போது அந்த முப்பத்தெட்டு அரசியல் ரீதியாக சிறைக்கு போன முப்பத்தெட்டு பேர் உள்ளடக்க மாட்டாங்க இல்லையா, இது தவறு அப்படி. அதை இது வந்து முஸ்லீம் மத்தியில் ஒரு கொந்தளிப்பாக இருக்குது, தேர்தல் நேரம், எதனா ஒன்று பண்ணுங்க, அப்போ தான் இந்த நகர்ப்புற உள்ளாட்சி மன்ற தேர்தலை எங்களுக்கும் ஒரு ஒரு கவுன்சிலர் சீட்டு மாவட்டத்துக்கு ஒன்று ஒன்று கொடுத்துருக்கீங்க, அதை வெற்றி பெற்றால் தான் நாங்களும் ஏதோ பத்து நூறுன்னு சம்பாதிக்க முடியும் அப்படின்னு சொல்லி ஏதோ முதல்வர்கிட்ட கோரிக்கை வச்சிருக்கலாம். அவர் என்ன பண்ணுறார், ஆதிநாதன் தலைமையில் ஒரு குழு நியம நியமனம் பண்ணுறார். ஆறு பேர் கொண்ட குழு.
ம்
எப்படி யாரை அந்த எழுநூறு பேரை பற்றி இல்லை, முப்பத்தெட்டு இஸ்லாமிய ஆயுள் தண்டனை சிறைவாசிகளுக்காக தான் ஆதிநாதன் குழுவே நியமிக்கப்பட்டது.
ம்
புரியுதுங்களா? நியமிக்கப்பட்டது. சட்டமன்றத்தில் என்ன பண்றாருன்னா முதல்வர் ஆதிநாதன் குழுவின் அடி அறிக்கையின் அடிப்படையில் முந்நூறு பேருக்கு மேலே இதுவரையிலும் அந்த எழுநூறு பேரில் முந்நூறு பேருக்கு மேலே விடுதலை செஞ்சிருக்கோம், அதில் வந்து ஏழு பேர் இஸ்லாமியர்கள் அப்படின்றாரு. யாரை இஸ்லாமியர்கள்ன்றாரு? பொண்டாட்டி மீது சந்தேகப்பட்டு கொலை பண்ணணும், கள்ள புருஷனை கொலை
சார், அவர் தான் தெளிவாக நீங்களே நீங்கள் சொல்றீங்க, கம்யூனல் கிளாஷஸ்ல கைதானவங்க, அதே மாதிரி கொஞ்சம் எக்ஸ் எக்ஸ்ப்ளோசிவ் ஆக்ட்ல கைதானவங்க வந்து அவங்க ரிலீஸ் ரிலீஸ் பண்ண தெளிவாக சொல்லியிருக்காங்க. அப்போ நான் கம்யூ
ரிலீஸு அவங்கள ரிலீஸ் பண்ண மாட்டேன்னு சொல்லியிருக்காங்க.
அந்த அந்த எழுநூ யார் யாரெல்லாம் அந்த எழுநூறு பேர்ல யாரையும் எக்ஸ்க்ளூட் பண்ணியிருக்காங்களோ அது தெளிவாக அவங்க அரசாணை.
அவசரம் சொல்லுங்க, அதான் சொல்கிறேன். அந்த எழுநூறு பேர் விடுதலையில் ஆதிநாதன் குழு ஆலோசனையின் அடிப்படையில் நாங்கள் முந்நூறு பேருக்கு மேலே விடுதலை, அதில் ஒரு ஏழு எட்டு பேர் வந்து முஸ்லீம் இருக்காங்கன்றாங்க. நாங்கள் கேட்குற முஸ்லீம் சிறைவாசி யாரை சொல்கிறோன்னா, அரசியல் ரீதியாக சிறைக்கு போயிருக்கக்கூடிய முஸ்லீம் சிறைவாசியை தான் நாங்கள் விடுதலை பண்ணணும்னு கேட்குறோம்.
ம்
எவனோ முளை மாதிரி முடிச்ச வைக்க விடுதலை பண்ணுறதோ, இல்லை பொண்டாட்டி கொலை பண்ணிட்டு ஜெயிலுக்கு போனவனை விடுதலை பண்ணதோ, அல்லது கள்ளப்புருஷன் பொண்டாட்டி கள்ளப்புருஷனை கொலை பண்ணிட்டு ஜெயிலுக்கு போனவனே அவனெல்லாம் விடுதலை ஏன் பண்ணலன்னு நாங்கள் யாரும் போராட்டம் பண்ணல, பொது தளத்தில் பேசலை. அப்போ எங்களுடைய நீண்ட நாள் கோரிக்கை வந்து என்னன்றது முதல்வருக்கும் தெரியும். சரி, முதல்வர் எடப்பாடி பழனிசாமி, அதாவது அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி இந்த பிரச்சனை தன்னுடைய கை அரசியலாக எடுத்துக்கிட்டதுன்றதுக்காக இவர் என்ன பதில் சொல்றாருன்னா, நாங்கள் ஒன்றும் சும்மா இல்லை, ஒம்பது பேர் இஸ்லாமியர்கள் விடுதலை செய்யப்பட்டாங்க. எந்த இஸ்லாமியர் விடுதலை பண்ண? இந்த சமூகம் தொடர்ந்து கோரிக்கை வச்சுட்டு இருக்க அந்த இஸ்லாமியர்களை விடுதலை பண்ணீங்க நீங்கள் ஏன் இப்படி பித்தலாட்டத்தனமானது?
சார் சார் இல்லை சார், அவர் இன்னும் இன்னும் இன்னொன்று சொல்றாரு. இப்போ நீங்கள் சொல்கிற அந்த முப்பத்தெட்டு பேரோட ரிலீஸ் பண்ணுறதுக்கான ஃபை ஃபைலும் கவர்னர் ஆஃபீஸை பெயின் பண்ணி நீங்கள் கவர்னர்கிட்ட போய் கேளுங்கன்றாரு. இப்போ நீங்கள் எடப்பாடி பழனிசாமி உண்மையிலேயே அவருக்கு வந்து இஸ்லாமிய சிறை கைதிகள் விடுதலையில் அக்கறை இருந்தாருன்னா அவர் கவர்னர் மாதிரி முற்றுகையிட்டு போ போராட்டம் பண்ணார்ல.
எப்படி இப்படி சுத்திக்கிட்டு இப்படி கை வைக்க சொல்றீங்க?
ஏங்க, அவர் வந்து இப்போ இப்போ கவர்னர் ஒப்புதல் இல்லாமல் எப்படி ரிலீஸ் பண்றாங்க? நீங்க சொன்ன இப்போ ரிலீஸ் பண்ண
அப்போ கவர்னர் ஒப்புதல் தான் முதல்வர் பெற்றிருக்கணுன்ற ஒரு விஷயம் தெரிஞ்சிருந்துன்னா அப்போ எந்த மண்ணாங்கட்டிக்கு, ஏன்னா அதோட பெரிய வார்த்தை சொல்லலாம், ஆனால் சொல்ல விரும்பல பொது தளத்தில், எந்த மண்ணாங்கட்டிக்கு ஆதிநாதன் குழு நியமிச்சார்? அதுக்கு பதில் சொல்லுங்க.